சூப்பரான beetroot பொரியல் சாப்பிட்லாமா? எண்ணெய் ஊற்றி கடிஞ்சதும், கடுகு போட்டு பொரிஞ்சதும், கடலைப்பருப்பை போட்டு செவந்ததும், கருவேப்பிலையை போட்டு ஃப்ரை ஆனதும், கிள்ளி வச்ச காஞ்ச மிளகாவை போட்டு செவந்து வந்ததும், நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு பொன்னிறமானதும், சென்டர் பண்ணிவிட்டு பிரிஞ்சு வர எண்ணெயில் தட்டி வச்ச பூண்டை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு, அதையும் சென்டர் பண்ணிவிட்டு, அது மேலே வந்து beetroot, நறுக்கிய பீட்ரூட்டை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு, ஒரு முட்டையை உடச்சி ஓரமாக வச்சுப்போம். அப்படியே இதில் தேவையான உப்பை போட்டு கிளறி விட்டுட்டு, தேவையான தண்ணியை ஊற்றி மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுடுவோம். நல்லா தண்ணி சுண்டி வந்ததும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு, மறுபடியும் அதை சென்டர் பண்ணிவிட்டு, உடச்சி வச்ச முட்டையும் முட்டைக்கு தகுந்த சால்ட்டும் போட்டு நல்லா சர சர சரன்னு ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டு எடுத்தால் சூப்பரான beetroot முட்டை பொரியல் தயார். Subscribe please.